Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு வந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் முடியலை எனக்கு. ரெண்டு ரெண்டு மூணு நாளாகவே என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டு. என்னன்னு தெரியல, நாள் நெருங்க நெருங்க முடியாமல் போயிடுச்சு. இங்கேருந்து அங்கே நடக்க முடியலை. கால் வலி, உடம்பு வலி, என்னதோ யோசிக்கிறேன், நிறையா யோசிக்கிறேன். அதோடய இங்கே ஒரு குழந்த என்ன என்னோட என் சொந்தக்கார பொண்ணு தான், குழந்த பிறந்து இறந்துருச்சு. ஆமாம், வீட்டிலே குழந்த, அந்த பொண்ணுக்கு வலி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகல அந்த பொண்ணை. அப்புறம் வீட்டிலே பிரசவம் பார்த்துருக்காங்க. குழந்தையும் பிறந்துருச்சு. குழந்த பிறந்து இப்போ ஈவினிங் போல் டாக்டர் அழைச்சிட்டு போயிருக்காங்க ஹாஸ்பிட்டல். போகிற வழியிலே குழந்த இறந்துருச்சு. ஸோ அதெல்லாம் யோசிக்கிறேன்னா என்னன்னே தெரியலை, ரொம்ப பாவமாக ஆயிடுச்சு. அது மாதிரி நான் பொம்பளை பிள்ளை பிறந்து இறந்துருச்சு. அது மாதிரி நிறையா இருக்குது. எதேதோ போட்டு யோசித்து எதேதோ இது பண்ணி அப்படியே எனக்கு நானே உடம்பு முடியாமல் போயிடுச்சு. எனக்கே உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் மாமா சொன்னாங்க, நீ ஹாஸ்பிட்டல் போ, போய் பார்த்துட்டு வா அப்படின்னாங்க. ஹாஸ்பிட்டல் போனால் அந்த மன கஷ்டம் தீராது. இருந்தாலும் என்ன ஆகுது, அது சொல்கிறதுக்காண்டி சரின்னு போனேன். அவங்க சொன்னாங்க, மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. ஆனால் உடம்பு வலிக்கெல்லாம் மருந்து எழுதி கொடுத்தாங்க. இடுப்பு வலி, கால் வலிக்கெல்லாம் மருந்து எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஸ்கேன் வாங்க, ஒரு பத்து நாள் கழிச்சு ஸ்கேன் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதத்துக்கு சென்று வ உட்காந்துருக்கேன், ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கேன். அப்போ வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் தமிழ்நாட்டு பொண்ணா அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னேன். Hindi தெரியுமா அப்படின்னாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேச தெரியும் அப்படின்னேன். அப்போ எழுத படிக்க தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு வயசானவங்க தான். நான் வந்து எழுத படிக்க தெரியாதா அப்படின்னாங்க. உங்களுக்கு தெரியாது அப்படின்னு. ஒரு மாதிரி தெரியாதா அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. எனக்கு ஒரே கஷ்டமாயிடுச்சு, என்னடா இப்படி சொல்கிறாங்களே, எழுத படிக்க தெரியாதாங்கிறாங்களே, என்னடா அப்படி சொல்கிறாங்களேன்னு ஒரே இது மனசு கஷ்டம். எனக்கு பழகிடுச்சு, இது வந்து புதுசு கிடையாதே, பழகிடுச்சா. அதனால வந்து வ வரக்குள்ளே அப்படியே யோசிச்சுட்டே வந்தாங்க. அப்படி என்னடா என்னமோ கொலை குத்தம் செஞ்ச மாதிரி படிச்சுட்டு இருக்கியான்னு கேட்குறாங்க. Hindi எழுத தெரியுமா, படிக்க தெரியுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இது மாதிரி நான் நிறையா அவமானப்பட்டிருக்கேன் இந்த ஊரில். என்னென்ன அவமானம்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்ச பெரிய அவமானம்னு சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு அவமானத்தை சொல்லிடுறேன். இல்லை இல்லை பெரிய அவமானத்தை சொல்லிடுறேன். பெரிய அவமானம்னா வந்து இந்த ஊரில் வந்து ஒரு குரூப் இருக்குது. நம்ம ஊரில் வந்து கிராம விடியல் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்க மாதிரி இந்த ஊர்லேயும் ஒரு குரூப் இருக்குது. குழுங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. மோடி குழு அப்படின்னு சொல்லிட்டு சுமதிங்கிற பேரில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, எனக்கு போய் சேரணும். அதை வந்து வாரம் பத்து பத்து ரூபா வந்து கட்டணும். எனக்கு வந்து அதில் வந்து சேரணும். அதில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறையா சலுகை இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து அதில் சேரணும்னு ஆசை. எங்கள் என் மாமியார் என்ன சொன்னிச்சுன்னா, இல்லை அது வந்து வந்து பதினோரு வருஷமாக இயங்கிட்டு இருக்குது, அப்படி இருக்கக்குள்ள வந்து உன்னை புதுசாக யாரும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, நீ ஒன்று பண்ணு, நீ வந்து தனி ஒரு குரூப்பாக ஆரம்பி, உன்ன மாதிரியே மருமகள்லாம் இப்போ புது மருமகள்லாம் வந்திருக்காங்கல்ல, ஸோ அவங்க உங்கள் வீட்லேயே நம்ம வீட்லேயே மூணு பேர் இருக்கோம். ஸோ இன்னும் நாலு இன்னொரு ஏழு எட்டு பேர் ரெடி பண்ணி சேரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் ரெடி பண்ணேன்.
ரெடி பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு இன்னொன்று இன்னொரு நியூஸ் என்ன வந்துச்சுன்னா, என் மாமியார் இருக்க குழுவிலேயே வந்து ஒருத்தவங்க விலகிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து வேக்கன்சி வேக்கன்சியாக இருக்குது, அதில் வந்து நீ சேர்ந்துக்க, அவங்க எவ்வளோ கட்டியிருக்காங்களோ பணத்தை கொடுத்துட்டு நீ சேர்ந்துக்க அப்படின்னாங்க. அப்புறம் ஓகே, இனிமேல் நம்ம குரூப்பை ஆரம்பித்து பத்து பத்து ரூபாய் கொடுத்து என்றைக்கு நம்ம இது பண்ணுறது அப்படிங்கக்குள்ள இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கே அப்படின்ட்டு இதுலேயே நான் வந்து பணத்தை கட்டிட்டு, அவங்க ஏற்கனவே கட்டியிருந்த பணத்தை வந்து கொடுத்துட்டு நான் வந்து உள்ளே இது பண்ணிட்டேன். ஸோ அவங்க இருந்தவங்க என்னாங்கன்னா செகண்ட் ஹெட்டு, அவங்க விலகுனவங்க வந்து செகண்டு ஹெட்டு. அப்புறம் நான் நான் போய் இங்கே எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், ப்ரூஃபெல்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வந்துட்டு எனக்கு தெரியாது அவங்க என்ன பேசிட்டாங்க என்ன இது பண்ணிக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் என் மாமியார் வந்து சொன்னாங்க, உன்னை வந்து செகண்ட் ஹெட்டாக போட்டுருக்காங்க, தலைவியாக போட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஒரு இதாகிடுச்சு, என்ன என்ன போய் ஹெட்டாக போட்டுருக்காங்க, எனக்கு என்ன தெரியும், எனக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் போய் ஹிந்தி பேச தெரியாது, ஒரு குரூப்பாக போய் உட்காந்து பேச அவ்வளோவா ஹிந்தி தெரியாது, அவ்வளோவா பேச தெரியாது, அவங்களுக்கு புரியிற மாதிரி பேச தெரியும், ஆனால் ஹிந்தியில் பேசணுங்கிறது கஷ்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு போர்டில் என்ன எழுதிருக்கோ அதை என்னால் படித்து சொல்ல முடியாது. என்ன எதுக்கு ஹெட்டாக போட்டிங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நீங்கள்லாம் போக போக பழகிடுவீங்க, நீங்கள் சீக்கிரம் வந்து கற்றுக்குவீங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஓகே பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து என் வீட்டுக்காரவங்கள்ட்ட சொன்னதுக்கு, அப்படியா நிஜமாவா, சந்தோஷம், உனக்கு ஹெட்டாக போட்டது சந்தோஷம் தான், நீ எல்லாம் போக போக கற்றுக்குவே, அதெல்லாம் என்ன பெரிய கம்பம் சுற்றுற வேலைம்மா, அதெல்லாம் வேலையாகிடும் பாரு, அதெல்லாம் சரியாயிடும் பாரு, நீ அதெல்லாம் பற்றி ஃபீல் பண்ணாத, சீக்கிரம் சரியாயிடும், சீக்கிரமாக வந்து நீ வந்து நிறையா கற்றுக்க போகிற, இந்த இதனால உனக்கு வந்து இன்னும் நல்லா வெளில போயிட்டு வர்றதுனால இன்னும் உங்களுக்கு உனக்கு வந்து அறிவுத்திறன் அதிகமாக வந்து கம்மியாகாது, வீட்டுக்குள்ளே இருந்து என்ன தான் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயமா நீ கலந்துக்கிறது நல்லதான், சந்தோஷம் தான் இந்த மாதிரி ஹெட்டாக போட்டுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அப்படின்னுச்சு. நானும் மாமா சொல்கிறதும் கரெக்ட் தானே, நம்ம எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறது, பாச தெரியாது பேச தெரியாது, பரவாயில்ல இருப்போம் அப்படின்னு தான் இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டாவது ஹெட்டாக இருந்தால அது வந்து ஃபஸ்ட்டு இந்த ஹெட்டுக்கு பிடிக்கல. ஏன்னா வந்து அவங்களோட ஃப்ரெண்டு வரணும்னு தான் அவங்களுக்கு ஆசை, ஃப்ரெண்டை வந்து ஹெட்டாக போடணும். ஏன்னா அவங்க வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக போகலாம், ஆஃபீஸ் போனால் ஜோடியாக போகலாம், பேங்க்கு போனால் ஜோடியாக போகலாம், இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஆசை போல இருக்குது, அது எனக்கு தெரியல. சரின்னு அதே மாதிரி பேசி என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு தான் ஹிந்தி தெரியாது, எழுத தெரியாது, படிக்க தெரியாது, புனிதாலாம் போட முடியாது, நம்ம வந்து அவளே போட்டுக்குவோம், அவங்க பேர் வந்து சுமித்ரான்னு நினைக்கிறேன், சுமிதா சுமிதா என் பேர் புனிதா, அவங்க பேர் சுமிதா, ஸோ சுனிதா சுமிதான்னு நினைக்கிறேன், அவங்கள வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் பரவாயில்ல உங்கள் இஷ்டம், எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது, உண்மையாகவே எனக்கு ஹிந்தி தெரியாது, இல்லை வேறு நான் படிக்காமல் எழுதாமல் இருந்து நான் என்ன பண்ணுறது, நீங்கள் யாரை வேணால் போடுறதுனா போட்டுக்கோங்க அப்படின்னேன். அப்புறம் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு மேலே ஹெட் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு மேலே ஒரு ஹெட்டு சாரு, அவங்க வந்து திட்டினாங்க. அப்புறம் இல்லை அந்த பொண்ணு தான் இருக்கணும், புனிதா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அதுக்கப்புறமா என்னைய போட்டுவிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன ஒவ்வொரு நாளும் எப்போல்லாம் நான் குரூப்லலாம் பேசுகிறேனோ அப்போல்லாம் வந்து நம்மளை போட்டு குத்தி குத்தி காட்டி பேசுகிறது, ஒரு மாதிரியா பேசுகிறது. Hindi தெரியலை, Hindi படிக்க தெரியலை, புனிதா அங்கே பாரு அதை படித்து சொல்லு என்னான்னு, புனிதா அங்கே பாரு இதை படித்து சொல்லு என்னான்னு, இதை என்னன்னு சொல்லு, அதை என்னன்னு சொல்லு. ஸோ அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும், என்னடா இப்படி பண்ணுறீங்க என்னையெல்லாம் இப்படி பழி வாங்குறீங்களே அப்படின்ட்டு எனக்கு தெரியாது தெரியாதுன்னு அப்படியே இது பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் வந்து அதை நான் என்ன பண்ணுவேன்னா, மொபைலை ஸ்கேனர் ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுவேன் இவ்வளோ இதான் இருக்குதுன்னு. அப்போயுமே வந்து அவங்களுக்கு ஒரு இது திருப்தியாக இருக்காது. நீ ஃபோனை ஏன் பார்த்து சொல்கிற, என்ன சொ இப்படி சொல்ல முடியாதா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் என்னை வந்து இன்சல்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது கஷ்டமாக இருக்கும். நாலு பேருக்கு முன்னாடி இந்த மாதிரி வார்த்தை சொல்கிறது, Hindi தெரியாது, Hindi படிக்க தெரியாது. யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா தமிழ்நாட்டு பொண்ணா அப்படின்னானா யாராச்சும் சொன்னாங்கன்னா உனக்கு அதான் ஜாப்பு கிடைக்குமாம்மா, ட்ரை பண்ணலாமாம்மா அங்கே அப்படின்னு கேட்பாங்களா. அப்போ உடனே அந்த பொண்ணு Hindi எழுத தெரியாதே, Hindi படிக்க தெரியாதே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி எங் எங்கள் ஹெட்டெல்லாம் யாராச்சும் ஹெட்டெல்லாம் வந்தாங்கன்னா அவங்க ஏதாச்சும் ஒரு ஐடியா தான் எனக்கு கொடுத்தாங்கன்னா அந்த பொண்ணு Hindi தெரியாது, Hindi எடு எழுத தெரியாது, படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. டேரெக்டாக சொல்லிடுவாங்க, என் முன்னாடியே சொல்லிடுவாங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டம். என் புருஷன் திட்டுவான், உனக்கு தேவையா இதெல்லாம், எனக்கு நீ ஏன் இப்படி பண்ணுற, உன்னால் எவ்வளோ கஷ்டம் பாரு, எனக்கு எவ்வளோ அவமானமாக இருக்குது பாரு, அசிங்கமாக இருக்குது பாரு அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, இந்த ஒரு அவமானம் தான் உனக்கு வந்து இன்னும் இன்னும் வந்து இன்னும் உனக்கு வந்து நல்லா ஆக்க போகுது. ஸோ ஸ்ட்ராங்காக இரு, அந்த அது பேசினா பேசிட்டு போகுது, அப்படி இல்லையா நீ ஹெட்டுகிட்ட சொல்லிடு, உங்கள் சார்கிட்ட சொல்லிடு அப்படின்னு தான் சொல்லும். அப்புறம் நான் நிறையா தடவை ட்ரை பண் ட்ரை ட்ரை பண்ண ட்ரை பண்ணுவேன், சொல்லுவோமான்னு அப்படின்னு. அப்புறம் மனசுக்குள்ளே தோணும், நம்ம இப்படி சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க உண்மையாக தானே சொல்கிறாங்க, நமக்கு தெரியாதுன்னு. ஒன்று பண்ணுவோம், அதுக்கான வழியை வேணால் பார்ப்போம், இப்போ வந்து அவங்கள்ட்ட சண்டை போட முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏதாச்சும் பண்ணிட்டு போங்கப்பா, நீ என்ன எவ்வளோ நாள் பேச போகிற, பேசிட்டே இரு, நான் என்னைக்காச்சும் ஒரு நாள் கற்றுக்கிட்டு வருவேன்ட்டேன் அப்படின்னு நானும் கண்டுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு அவமானம் என்னென்னா, பெரிய பெருசு இல்லை, சின்ன அவமானம் தான், அது இருந்தாலும் அது மனசில் இன்னும் உறுத்திக்கிட்டே இருக்குது. என் புருஷ் என் மாமா எனக்கும் பெரிய சண்டை வந்த புதுசில் வந்து பெரிய சண்டை ஆகிடுச்சி. அப்புறம் வந்து நான் வந்து சின்ன சின்ன சண்டைனா கூட எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து அந்த ஃபேமிலி மட்டும்தான். என்னுடைய தத்து ஃபேமிலி, தத்து அம்மா அப்பா தான், தத்து தம்பி தான். ஸோ அவனை தான் நான் உடனே கூப்பிடுவேன், வந்துடுவான். வந்து நின்னுட்டு எங்களுக்குள்ளே என்ன பிரச்சனையோ பேசி இது பண்ணிவிட்டு முடிவெடுப்பான். அப்போ வந்து நான் சும்மா அப்புறம் நான் ஏதாச்சும் எழுதி தமிழ் எழுதி அதுகிட்ட கொடுப்பேன். அதே மாதிரி திட்டி திட்டி அனுப்புவேன். அப்புறம் என் புருஷன் ஏதாச்சும் ஹிந்தியில் எழுதி என்னை திட்டும், அதை படிச்சுக்க தெரியாதுல்ல ரெண்டு பேருக்கும். அதனால் அப்படி நான் ஏதாச்சும் Hindi தமிழில் எழுதி இது பண்ணேன்னா அது உடனே போ இது ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரெக்கா இது பண்ணி வீட்டில் யாராச்சும் தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு இல்லைன்னா வீட்டில் உள்ளவங்களுக்கு அனுப்பிட்டு இது என்ன எழுதியிருக்கு படித்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும். அப்புறம் அவன் வந்த பிறகு நான் என்ன பண்ணேன், அவன் ச அவன்கிட்ட இந்த லெட்டரை கொடுத்து என் புருஷன் இதில் லெட்டரை கொடுத்துட்டு இதில் என்ன எழுதியிருக்கு அதை சொல்லி காமி, படித்து காமிடா அப்படின்னேன்.
என் மாமியார் வேறு உட்காந்துச்சா, அவங்க நேரம் சொன்னதுக்கு என் மாமியார் சொல்லிடுச்சு டக்குன்னு, என்ன படித்த பொண்ணு நீங்கள், நோட்டில் என்ன இருக்குன்னு இதை கூட படித்து எழுத இதை கூட படிக்க முடியாதா, படி படித்து படிக்க தெரியாதா அப்படின்னாங்க. இது கூட படிக்க தெரியாதா அப்படின்னாங்க. எனக்கு அப்படியே மனசில் கஷ்டம், என்னடா இப்படி பேசுது, அப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு. அப்படியே என் தம்பிக்கும் கோவம் வந்துடுச்சு. என் தம்பிக்கு கோவம் வந்துட்டேன்னு பார்த்துட்டு இருந்தா இங்கே என் புருஷனுக்கு அதுக்கு மேலே கோவம் வந்துடுச்சு. உடனே ஆ
মা, அதுக்கு நான் போன அதுக்கு நான் போன
ஆ பூரி பூரி கே பூரி பச்சே கி பூரி
হ্যাঁ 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 মুই কাম নামা।
ஓ பூரி இதாக குறைச்சே.
হ্যাঁ কাম নামা। বল দিতে ওকে, বল দিতে ওকে।
ஸ்கூலில் வந்து பூரி சுடுறாங்களாம், அதை வந்து சாப்பிடுவோமா சாப்பிடட்டா அப்படின்னு கேட்டுட்டு போகிறான். ஏன்னா ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்க வீட்டில் சமைக்கக்கூடாது, அதனால் வந்து ஸ்கூலில் சமைச்சிட்ருக்காங்க. அதனால அப்படி வந்து கேட்டுட்டு போகிறான். என் புருஷன் பக்கத்தில் வந்து டக்குன்னு கோவம் வந்துடுச்சு. என்ன நீ எதுக்கெடுத்தாலும் இது பண்ணிகிட்டே இருக்க, அந்த பொண்ணு படித்த பொண்ணு தான், உனக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு என்ன படிச்சுதுன்னு எங்களுக்கு தான் தெரியும். நீ அதை ஹிந்தியெல்லாம் படிக்க தெரியும், இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே வளர்ந்ததானே நீ, உன் பொண்ணு உன் பையன் பசங்கள்லாம் இங்கே இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே வளர்ந்தவங்க தானே, படிக்க சொல்லு பார்ப்போம் ஹிந்தியை, உன் பொண்ணை படிக்க சொல்லு. அப்போ வந்து சின்ன சின்ன பசங்க அவ்வளோவா தெரியாது, அதனால் அப்படி சொன்னாச்சு. எங்கள் எல்லாரையும் படிக்க சொல்லு பார்ப்போம், இங்கே உள்ளவங்க எல்லாத்துக்கும் ஹிந்தி தெரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் வந்து திரும்ப சிரிச்சுக்கிட்டு உங்கள் சண்டைக்குள்ளே நான் வந்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இதாகிட்டான். நீங்கள் இப்போ அடிச்சுக்கிறீங்க இப்போ செஞ்சுக்கிறீங்க, இது வேறு சண்டைன்னு சொல்லி என்னை வேறு கூப்பிட்டா பாரு, அவனுக்கு வந்து உன் புருஷனே சப்போர்ட் எடுக்கிற பிறகு நான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். ஸோ அந்த மாதிரி வந்து சின்ன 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 சின்னல எனக்கு அது ரொம்ப கஷ்டம். அதை நான் ஈஸியாக சொல்லிட்டேன். அது மனசில் எவ்வளோ கஷ்டங்கிறது சொன்னால் புரியவே புரியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ அவமானம். எதுக்கெடுத்தாலும் ஹிந்தி தெரியாது ஹிந்தி தெரியாது ஹிந்தி தெரியாது, ரேஷனுக்கு போ, ஹிந்தி தெரியாதா எழுத தெரியாதா படிக்க தெரியாதா, அம்மா ஏதாச்சும் வேலை கடை வேலை பாரும்மா, ஏதாச்சும் ட்ரை பண்ணுமா அப்படின்னா அந்த பொண்ணு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி எழுத தெரியாது படிக்க தெரியாது. ஏதாச்சும் டியூஷன் எடுக்கலான்னு பார்த்தா அந்த பொண்ணு ஹிந்தி தெரியாது எழுத தெரியாது படிக்க தெரியாது. ஸோ இப்படி தான் எப்போ பார்த்தாலும் படிக்க தெரியாது எழுத தெரியாது படிக்க தெரியாது எழுத தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரே இது. ஸோ இதெல்லாம் தான் எனக்கு கிடச்ச அவமானம். இது இது வந்து தினையிலும் இல்லை, சாரி இது வந்து ஒரு தடவை இல்லை, இது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்குது. தினையிலும் இதே பொழப்பு தான் எனக்கு. ஸோ அதனால் நம்ம நம்ம வீட்டில் இருக்க பிள்ளை பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு தயவு பண்ணி ஹிந்தி சொல்லிக் கொடுங்க. தமிழ் ரொம்ப முக்கியம், இங்கிலீஷ் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதே கூடவே ஹிந்தியும் முக்கியம். கணக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஹிந்தியும் முக்கியம். ஹிந்தி இப்போல்லாம் நிறையா ஸ்கூல் இருக்குது. ஹிந்தி ஸ்கூல் கிடையாது, ஹிந்தியில் வந்து இது கோச்சிங் கோச்சிங்னா என்ன சொல்ல, டியூஷன் டியூஷன் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து சொ அனுப்பி வைங்க கொஞ்சம் கொஞ்சம். இல்லைன்னா மொபைலை பார்த்து கற்றுக் கொடுங்க. எவ்வளோ சீக்கிரம் ஹிந்தியெல்லாம் கற்றுக்க முடியுமோ கற்றுக்க சொல்லுங்கள். ஸோ ஹிந்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி வந்து அதர் ஸ்டேட் வரலன்னா வரமாட்டாங்க, நான் வர்றதுக்காண்டி நான் சொல்லலை. ஆனால் அவங்க வந்து வேலை விஷயமா வரலாம், நிறைய பிஸ்னஸ் விஷயமா வரலாம், ஏதோ ஒரு ரீசனாக வரலாம், அவங்க நிறையா ஒர்க்குக்காண்டி வரலாம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுக்கெல்லாம் கண் கண்டிப்பாக ஹிந்தி தெரிஞ்சுக்கணும். இங்கே மட்டும் இல்லை, அதர் கண்ட்ரி போனாலுமே இங்கே வந்து ஹிந்தி தான் பேசுகிறாங்க. சிங்கப்பூரு, ஸோ இந்த மாதிரி போனாலும் வந்து ஹிந்தி, இங்கே ஹிந் தமிழ் தமிழ் கொஞ்சம் பேசினாலும் இங்கிலீஷ் கொஞ்சம் பேசினாலும் ஹிந்தி, இந்த மூணும் இருந்தால் ஓகே பொழைச்சிக்குவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தயவு பண்ணி பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. என்ன மாதிரி யாரும் வந்து கஷ்டப்படாதீங்க, அவமானப்படாதீங்க. போதும், நான் பட்ட அவமானம்லாம் போதும். எனக்கு வந்து திருப்பி பேச தெரியாது. யார் என்ன இது பண்ணாலும் வந்து பேசுவேன். சின்ன பிள்ளைல பேசினேன், அதுக்கப்புறம் வந்து நிறையா அவாய்ட் பண்ணிட்டேன். பேசி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, எதாக இருந்தாலும் செயலில் காட்டுவோங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்களும் கஷ்டப்படாமல் நிறைய விஷயம் கற்றுக்கங்க. உங்களுக்கு கிடைக்கலனா பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு நிறையா விஷயம் கற்றுக் கொடுங்க. ஸோ அதுதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு மனசில் உள்ளது தோணுச்சு சொல்லிட்டேன், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.